தென்கச்சி சுவாமிநாதன்.
ஆமா.
செம்மையா இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு கதை சொல்லுவாரு. அல்டிமேட்டா இருக்கும்.
ஆமா.
நாளை நீயே மாலை நீயே, காலையும் நீயே மாலையும் நீயே. தமிழ் பாட்டா?
நீங்க ராசாவே உன்னை விட மாட்டேன் சாங் பாடுங்க.
ம்.
நான் பக்கத்துல இருந்து கேட்டுக்கிறேன். நீங்க பாடுங்க.
<laughs> அப்படியா? நான் தான் பாடணுமா?
ஆமா. அது பாடுங்க. அப்படி இல்ல நெஞ்சே நெஞ்சு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆக்சுவலி எனக்கு ரொம்ப புடிச்ச பாட்டு அது.
நெஞ்சே நெஞ்சே சாங் பாடுங்க.
சரி யுகா அக்கா, உன் குரலில் எனக்கு ஒரு சாங் கேட்க ஆசை.
அந்த இதுல
தேவதை வம்சம் நீயோ தேனிலா அம்சம் நீயோ பூமி ஊர்வலம் வந்த வானவில் நீயோ, இந்த சாங் பாடு யுகா அக்கா அப்படி சொல்லி போட்டிருக்காரு சிம்பு.
இந்த ரெண்டு லைன் நீ போட்டிருக்கத மட்டும் பாடுறேன்டா. எனக்கு தெரியாது இந்த சாங் ஓகேவா?
லிரிக்ஸ் தெரியாதா? லிரிக்ஸ் அவர் போடுவார்ல.
ம்.
இல்ல இல்ல லைன்ஸ் தெரியாதா? ராகம் தெரியாதா?
ஆமா. இல்ல ராகம் தெரியாது. இந்த போட்டிருக்கத மட்டும் பாடலாம். நீங்க பாடுற டைம்ல நான் எடுத்துக்க கூடாது.
நோ ப்ராப்ளம், ஃபுல்லா பாடுங்க.
தேவ
மேல வர்றவங்க தான் பாடணும்.
ஃபுல்லா எங்க போய் பாடுறது?
டூகெதர் போடுற அன்னைக்கு கூட நானே தான் பாடணுமா? What is this, too much.
ஆமாமா. ம்ஹ்ம். தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ, பூக்களின் சுவாசம் நீயோ, தேனிலா வாசை நீயோ.
ம், தப்பு தப்பா பாடுறீங்க.
தெரியல. அது தெரியலல்ல. தெரிஞ்சா தானே பாட முடியும். அவன் போடலையே. ரெண்டு லைன் தான் போட்டான். யுகா அக்கா நீ போட்டிருக்கத மட்டும் பாடிட்டேன்டா. எப்புட்றா சிம்பு நீனு?
அச்சோ, சோகமாயிட்டாரு சோகமாயிட்டாரு.
எனக்குன்னே சாங்ஸ் எடுத்துட்டு வருவியா?
யுகா அக்கா உன் குரலில் முழு பாடல் கேட்க ஆசை. அப்ப முழு லிரிக்ஸ் போடுங்க, அவங்க பாடுவாங்க.
எப் ஆஹா.
சிம்பு
முழு
பாதி லிரிக்ஸ் அது போடுங்க.
எ ஏய் நீ வந்து என்னோட லைவ்ல கேட்டா கூட நான் பாடுறதுதான்டா அங்க பாட்டு. அதனால பாடிக்கலாம்டா. இங்க பக்கத்துல உ பாரு பக்கத்துல ஒருத்தவங்க உட்கார வச்சுட்டு, குரல் இனியால உட்கார வச்சுட்டு என்னைய போய் பாடுனா என்னடா அர்த்தம்? குரல் இனியால உட்கார வச்சுட்டு.
ராசாவே உன்னை விட மாட்டேன், என்னானாலும் வெட்கம் விட மாட்டேன். ஓயாமலே மலை தூறலா போகாதையா மண் வாசனை, கூடாமலே மனம் வாடலா நீங்காதையா உன் யோசனை. ராசாவே உன்னை விட மாட்டேன். ஒரு முள்ளில் கிள்ளி உனக்கென ஒரு பாயை பின்னி வைத்தேன். பேரை நித்தம் சொல்லி உன்னை பற்றி பல எண்ணம் எண்ணி வைத்தேன். தோழி எனக்கேதையா ஒரு தோடு நான் போக, நீதி என்ன சொல்லையா மஞ்சள் தாலிதான் போட, பாவை உன் பாட்டுத்தான் பாடினாளோ ராசாவே உன்னை விட மாட்டேன். என்னாலும் வெட்கம் விட மாட்டேன். ஆ, திக்கி திக்கி என்று வண்ண கிளி ஒன்று சத்தம் இட்டே செல்லும். குக்கு குக்கு என்று காணக்கருங்குயில் சித்தம் தன்னை சொல்லும். ஆழம் விழுதாகவே மனமாடிடும் போது நானும் அது போலவே அலைந்தாடிடும் மாது. பாவை உன் பாட்டுத்தான் பாடினாளோ ராசாவே உன்னை விட மாட்டேன். ஓயாமலே மலை தூரலாம் போகாதையா மண் வாசனை, கூடாமலே மனம் வாடலாம் தீங்காதையா உன் யோசனை. ராசாவே உன்னை.